தங்கையே,
அண்ணா, தங்களுடைய திவ்ய பொற்பாதத்தை தங்கள் தங்கையாக விளங்கக்கூடிய இந்த உத்தரகுமாரி நான் பணிந்தேன் அண்ணா.
ஆகட்டும் தங்கையே, எப்பிறப்பில் எடுத்தாலும் ஏழு ஏழு ஜென்மத்திலும் நான் உனக்கு அண்ணனாகவும் நீ எனக்கு தங்கையாகவும் இருந்து உனக்கு சேவை செய்வதை நான் மற்றற்ற மகிழ்வடைகிறேன் தங்கையே.
அண்ணா, ஆ ஆ ஆ ஆ ஆகட்டும் அண்ணா. இருந்தாலும் இந்த தினமாக பாடசாலை முடித்து விட்டோம். இப்போது நாம் என்ன செய்ய வேண்டும்?
அரண்மனை சென்று தாயை காண வேண்டும் அல்லவா?
உண்மைதான், வாருங்கள் போகலாம்.
புறப்படி செல்வோம்.
அம்மா, அம்மா, அண்ணா,
என்ன வெறும் பொம்பளை பட்டாளமா வருது?
பெண்கள் எல்லாம் மதில் செவுத்தில் நின்றோம்.
இந்த செங்கை இப்படி கிராஸ் பண்ணி தான் நல்லா முடியும்.
அழகே
நான் அப்படியே தள்ளி உட்காந்துக்கோங்க. கிராஸ் பண்ணி தான்.
அண்ணா,
தங்கையே,
ஏய், இப்ப எங்களை பார்த்தா எப்படி தெரியுது?
அப்படியே
கோயிலுக்கு வண்டி வேஷம் போட்ட மாதிரி இருக்குது. அண்ணா,
தங்கையே, பார்த்தாயா?
இதோ
இது என்ன முகம் வேறு உருவங்கள் வேறாக இருக்கிறது, அப்படித்தானே?
உண்மைதான். இந்த அரண்மனை மதில் சிவன் வேறு தன்னுடைய உருவங்களை மாற்றிக்கொண்டு இப்படி இருக்கிறார்களே, என்னன்னா வித்தியாசமாக இருக்கிறது.
அம்மா தாயே,
அப்பா,
தன்னொரு பணிய மாற்றி தன்னொரு பணிய மாற்றி தகுந்த ஆண்வேடம் பூண்டு கோட்டை மதிலேறி வேந்தரை போல் இருப்பதென்ன?
அம்மா, டைம் ஆச்சு, கொஞ்சம் மொட்டை மொட்டா விடு, நல்லா இருக்கும்.
உன்னிடம் உன்னிருக்கும் உன்னை உரை செய்வாயே என்னையே.
நான் நடுவில்
தாயே அன்பேட போடுதே. தாயே அந்த கோட்டை மதிமே என் அன்னையே அன்னையே.
தாயே என்னப்பா
தாயே, பெண்கள் எல்லாம் இப்படி ஆண்வேடம் தரித்திருக்கின்றார்.
ஒரே நரபலி நாட்டமாக இருக்கிறது. நல்ல காரியமா
மன்னாதி மன்னரெல்லாம் தாயணி மன்னர் போலிருப்பதென்ன? அம்மம்மா அம்மம்மா.
இளவரசே,
தாயே தன்னுரு பணிமாற்றி
புத்திரா
கோட்டை மதில் கோட்டை மதில் மேல் ஏறி ராஜ உடை மன்னருடை வேந்தரை போல் தன்னுரு பணியம் மாற்றி தகுந்த ஆண் வேடம் கொண்டு கோட்டை மதில் மேலே உன்னிடம் முன்னிருக்கும் உண்மையை உரை செய்வாய் தாயே.
ஓஹோ ஓஹோ அப்படி இளவரசே அம்மா விசித்திரமான உருவம்
முத்துக்குமாரா, அப்பனே, உனது தந்தை அகன்றிடும் வேலை தன்னில்
நல்லா இருக்கிறீங்களா?
அப்பனே உனது தந்தை அகன்றிடும் வேலை தன்னில்
ஏனம்மா இப்படி இருக்கிறார்கள்?
என்னமோ தெரியவில்லையே.
ஒப்பனே துரியன் வந்து பசுக்களை ஓட்டி போக தப்பிதம் எதிரில்லாமல் கலங்களிக்க இவ்விடமும் வந்தோம். இப்போ தப்பிதம் செய்திடாமல் நாங்க தந்திரா செய்திட்டோமே.
என்ன ஆட்டம்
ஆ திரும்ப திரும்ப
ஆ
போடு போடு.
மூணு அடி திரும்புறதா?
போடுமா.
ஆ திரும்ப.
தள்ளி நிக்க மாட்டேங்கிறீங்களே. உட்காராத. உட்கார்ற மாதிரி இருக்கு உனக்கு. இவன் என்னை இறஞ்சிக்கிட்டே இருக்கிறான்டா. நான் உன் பக்கத்துல நிக்க மாட்டேன். கண்ணே உத்தரகுமாரா,
தாயி, அம்மா
இதோ உன் தந்தையாராகிய
ஆ ராட மகாராஜன்
முன்னமே வச்சு தேசத்தை ஆண்டிருந்த திருடராஜன் திரிகரத்தனாகப்பட்டவர்கள் நம்முடைய அரண்மனைக்கு சொந்தமாகி ஆவென்று சொல்லக்கூடிய பசு மந்தைகளை எல்லாம் ஓட்டி போனாங்க.
ஆ ஆமா
இதை அறிந்த உனது தந்தையாரும் நம் நாட்டில் இருக்கக்கூடிய படை பட்டாளங்கள் எல்லாம்
ஆ
ஆ
அந்த பசுக்களை மீட்பதற்காக தென்கோடி பாரிசமா போனாங்க.
சரி
போனவர்கள் பசு மந்தைகளை எல்லாம் அரண்மனைக்கு திருப்பி அனுப்பி வைத்துவிட்டு
ஆ
அப்படி
அங்கேயே பாளையம் தரித்து தங்கிவிட்டார்கள்.
சரி
ஒருவேளை அந்த திடராஜனும் திரிகர்த்தனும் வரலாம் என்று சொல்லி அங்கே தங்கிட்டாங்க.
ஆ ஆ
அரண்மனையில பெண்கள் நாங்க மட்டும்தான் இருக்கிறோம்.
ஆமா.
சரி,
இதை மாற்று நாட்டு அரசர்கள் அறிந்தா, எதிர் நாட்டுகள் அறிந்தா, ஆமா என்பதற்காகவும், அது மட்டுமல்ல, ஐம்பத்தாறு தேசத்திற்கும் அதிபதியாக விளங்கக்கூடிய துரியோதனாகப்பட்டவன்
அந்நிய நாட்டவர் படையெடுத்து விடுவார் என்பதற்காக
அப்படி
ஆ
நம் நாட்டிற்கு சொந்தமான பசு மந்தைகளை எல்லாம் வடகோடி பாரிசமா ஓட்டிட்டு போயிட்டே இருக்கிறானா.
சரி
அதற்காக
அதற்காக ஒருவேளை போனால் பசுமந்தை போனால் போகட்டும்,
ஆ
அங்க வந்து அரியா பையங்கெல்லாம் பார்க்க கூடாது.
அரண்மனையில் இருக்கக்கூடிய ஓ அரண்மனையில் இருக்கக்கூடிய பொன் பொருள்களை எல்லாம் நாம் காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தால இந்த புத்தியுள்ள எப்படி புத்தியுள்ள எனது தாதி,
ஆ புத்தி இல்ல.
பணிப்பெண்ணுடைய வார்த்தை கேட்டு
ஆமா சைலேந்திரியின் வார்த்தையை கேட்டு,
ஆமாப்பா, அங்க வந்தவன் இங்க அரசர்கள் அரண்மனையில இல்லைன்னு தெரிஞ்சா இங்க வந்து இங்க அரண்மனையில இருக்கக்கூடிய பொன்பொருள் நவரத்தினம் எல்லாம் ஏராளமா இருக்குதுல்ல.
ஆ ஆ
ஆமா
ஆமா
ராமாய கலைஞர், நித்யா களஞ்சியம்
லட்சுமி களஞ்சியம்
ஆ ஆ
எல்லா களஞ்சியத்தையும் களவாடி போயிருவான்னு சொல்லிதான்
களவாடி போயிருவாங்க.
ஆ
என் யோசனை கேட்டுதான் எல்லா பெண்களும் இப்ப ஆண்கள் போல வேடமிட்டு இருக்கிறோம்,
இப்போ ஆண் வேடம் காலையே ரூபம் கொண்டு இந்த கன்னிகள் எல்லாம் இந்த மதில் சுவத்தின் மீது ஏறி நிக்கிறோம்.
நிக்கிறோம்.
பொம்பளை புத்தி என்னன்னு சொல்லுவாங்க,
பெண்ணே
கொடைக்காலத்துல சொல்லுவாங்க. பெண் புத்தி பின் புத்தி என்று சொல்லுவார்கள்.
ஆம்பளை புத்தி எங்க இருக்குது? இங்க இருக்குதா?
மகனே, அந்த பெண் புத்தி பின் புத்தி என்பதற்கு விளக்கம் என்னன்னு தெரியுமா? பின்னால் வரக்கூடிய நன்மையையோ தீமையையோ தன் புத்தியால் யோசித்து பின்
ஆ
முன்னே சொல்வார்.
வருவனவற்றை யோசித்து செய்பவள் பெண்.
அம்மா
ஆமா
அரிய பையன் தெரியாத பேசுறான்.
அதனால் தான் பெண் புத்தி பெண் புத்தி என்று சொல்வார்.
ஆமா,
அதான்பா பையனுக்கு புத்தி சொல்றேன்.
தாயே
எங்களை பார்த்தா அரசர்கள் போல இருக்குதா இல்லையா?
அப்படியா? தாயே பெண் பெண்ணை வெல்லுமா தமிழை கிடைக்குமா சொல்லுங்க மாதாவி.
என்னப்பா சொல்ற?
போடு.
போதுமா? இந்த கத்தி
எடையிடதோ தாயே
ஆ ஹலோ,
தாயே பெண் படி வெல்லும் அம்மா.
வந்ததுலேருந்து ஒரு டீ குடிச்சா நீ போகிற வர்ற ஒரு டீ கொடுக்க மாட்டேற.
தாயே தான் பிள்ளை ஆனால் ஆண் பிள்ளை நான் இருக்கேன்.
ஓஹோ,
நீங்க அன்பிடம் தெரிவித்தது என்ன?
அண்ணா.
எடையிடதோ தாயே தாயே பெண் படி ஜெயிக்கதம்மா.
தாயி, பெண்படி வெல்லுமா?
அண்ணா
தவளை கடித்தது உண்டோ?
பெண்கள் படையெடுத்து போய் வெற்றி பெற்றது இல்ல.
என்னைக்காவது ஜெயித்து வந்தது உண்டா?
பாரினில் தவளை கடிச்சதும் இல்ல. ஆமா.
அதனால
அதே போல பெண்படை வெல்லுமா, தவளை கடிக்குமா?
ஆ
கடிக்காதப்பா.
ஆனா ஜான் பிள்ளை ஆனாலும் ஆண் பிள்ளை நான் இருக்கேன்.
இருக்க
பெண்கள் எல்லாம் நீங்கள் ராஜ உடை, மன்னர் வேடம், ஆண் வேடம் தரித்து நிற்கின்றாயே, இது எனக்கு கேவலம் இல்லையா தாயே?
ஓஹோ.
உச்சியிலே கோழி சொன்னால் உடனே மரணமாகும். ஆடையை போடுதிங்கும் புண்டை நாய் கடிக்கும்.
ஏய் புத்திரா, இப்பொழுது நீ என்ன சொல்ல வருகிறாய்?
திருக்குறள் சொல்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டான. அதனாலே நான் ஒருவன் இருக்கிறேனா?
அதனால
ஜான் பிள்ளை ஆனாலும் நான் ஆண் பிள்ளை அல்லவா? என் நாட்டிற்கு வருங்கால இளவரசன் நான் அல்லவா?
ஆ
அதனாலே நான் இருக்கும் போது நீங்கள் ஏன் தாயே இந்த ராஜ உடை தரித்து ஆண் வேடம் பூண்டிருக்கின்றாய்? அதனால நான் நாட்டை பார்த்து அந்நிய நாட்டின் மீது வடகோடி கானகம் சென்று ஆயிரங்கால் ஆவுமா மந்தைகளையும் எதிரிகளையும் ஜெயித்து நான் வருகிறேன் தாயே, பயம் கொள்ளாதே.
கண்ணே,
புத்திரா, புத்திரா,
சின்ன பையன் அவன் எப்பேற்பட்ட பணிவுள்ளவன்
என்ன பையன் என்ன பண்ண முடியும்?
ஐயோ, நீ சண்டைக்கு போறேன் என்றால் கண்ண ஒப்புமா எனது உள்ள
தாயே, என்ன சொல்கிறாய்? என்ன தாதி பெண்களை என்ன சொல்கிறாய்?
சின்ன பையன், சின்னஞ்சிறு பாலகன்.
உங்களுக்கு சண்டை ஆகாது. பதறுதா என் உள்ள என் மகனே. இப்பொழுது சண்டைக்கு போறேன்னு சிறுவனாகிய நீ புறப்பட்டு விட்டாய். இந்த பெற்ற தாயின் மனம் எப்படியெல்லாம் பொறுக்கும்? கண்ணே அண்டையில் பரிதேறும் இங்கே ஆளனும் இல்ல வேலை, அவன் பலமும் தான் அறியாம
அந்த அம்மா இந்த ஆடலன்னா அந்த போட்டு
எப்படி போருக்கு போறேன் என்றார்?
வளம் தெரியாமல் செல்கிறேனா?
அவன் பலம் அறியாமல் இப்படி புறப்படுகிறாயே. ஓ என் மகனே புத்திரா,
சின்ன பையன்.
என் வார்த்தையை கேளப்பா.
அந்த
ஏதோ ஒரு படத்துல லாலா லாலா ஏதோ படம் செந்தில உத்திரா,
என்ன அப்படி
தாயே,
இதோ சண்டைக்கு போறேன் என்று சிறுவனாகி நீ சொன்ன உடனே தாயாகி எனது உள்ளம் பதறதப்பா.
எப்பேற்பட்ட அரசன்
அரண்மனையில் அண்டையும் பரிதேரும் இல்லாமல், அது மட்டுமா, உன் தந்தையும் இப்பொழுது அரண்மனையில் இல்ல, ஒண்டியாக நீ அந்த துரியோதனிடத்தில் சண்டைக்கு போறேன்னு சொல்றியே, உன்னை பெற்ற தாயின் உள்ளம் எப்படியடா ஒப்புக்கொள்ளும்?
ஏன் தாயே, ஏன்
என் வார்த்தைக்கு நீயோ ஒரு சிறுவன், ஆனா அந்த துரியோதனனோ எத்தனையோ அதாவது அக்ரோணி சேனைகளுக்கெல்லாம் சொந்தக்காரன். பேர்பட்ட துரியோதன இடத்தில் நீ சண்டைக்கு போவதா?
அவனுடைய சேனை பார்த்த பக்கமெல்லாம் அவனுடைய சேனை தான் இருக்கும்.
ஆமாப்பா,
கௌரவர் சேனை கண்கொள்ளா படை.
கண்கொள்ளா
அப்பேற்பட்ட கற்பத்த அரசங்கிட்ட போய் நீ எங்க போய் சண்டை செய்வ? என்னதான் பண்ண முடியும் கண்ணு?
கடுகு சிறிதா இருந்தாலும் காரம் போய்விடுமா என்ன?
இர்ரா கம்முனு அரியா பையன். கண்ணு, நாங்க சொல்றத கேளு. நீ சின்னஞ்சிறு பாலகன், அது அரசங்கிட்ட போய் நீ சண்டை செய்ய முடியாது.
கேளுப்பா.
நம்ம ஆவு மந்தைங்கெல்லாம் போனா போகட்டும், நீயும் உங்க தங்கச்சியும் போய் பால் பதார்த்தங்கள்லாம் உள்ள தயார் பண்ணி வச்சுக்கிறேன், போய் சாப்பிடுங்க. போங்க போங்க போங்க
ஆமா, போய்
போ சாமி
போங்க.
பால் பால் குடி போப்பா உள்ள.
போ.
தாயே, அரவம் எவ்வளவு பெருசாக இருக்கிறது, அதனுடைய விஷம்
அரவம் சிறியதுதான், விஷம் பெரியது.
ஆனால் அதனுடைய விஷம்
பெரியதல்லவா?
ஆமா.
கடுகு சிறிதா இருந்தாலும் காரம் போய்விடுமா?
அதனால
அத பெரிய மலையும் ஒரு சித்துளியால் அந்த மலையை உடைத்து விடலாம் அல்லவா?
உண்மைதான்.
அதை போல என் தந்தை எட்டு அடி பாய்ந்தால் நான் பதினோரு அடி பாய்வேன்.
அது போல ஐயா,
அதனால அதையெல்லாம் விடுத்து இது என்ன வார்த்தை தாயே, இது என்ன வார்த்தை தாயே, அறியாத பிள்ளை என்று பண்ணியே வதை செய்தாலே தவிர பசுக்களை காண மாட்டோம்.
என்னப்பா சொல்ற?
என்னுடைய வலிமை பாரு, எனக்கு நீ சாரதியை தந்தால்
வலிமையை நான் பார்ப்பதா?
இந்த மன்னவர் தன்னை எல்லாம் வானுலகுக்கு வகை செய்வேன் தாயே.
கண்ணே உத்திரா,
இது என்ன வார்த்தை தாயே, அறியாத பிள்ளை என்று பண்ணியே வதை செய்தாலே தவிர பசுக்களை காண மாட்டோம்.
ஓ, உன் வலிமையை
என்னுடைய வலிமை பார், எனக்கு சாரதி சாரதி மட்டும் தந்துவிட்டால் போதும்.
உன் வலிமையை பாக்குறதா?
சும்மா புறவி தட்டுனா போதும் தாயே, அப்படி இருந்தா போதும்.
ஆ, ஓஹோ,
நான் மன்னவர் தன்னை எல்லாம் வானுலகுக்கு வகை செய்வேன்.
கையில கையில புடிச்சு உழு ரதத்தை விட்டு கீழே உழுவாத உக்காந்துக்கிட்டா போதும்.
சும்மா ரதத்தை தட்டி விட்டு உக்காந்து கிடந்தா போதும்.
பார்த்தா அப்படி உக்காந்து இருந்தா உன் வீரத்தை
நீ சண்டை செஞ்சு
சண்டை செய்து வெற்றி பெற்று வருவேன்.
பாத்திரலாம். ஓ வீர வல்லமை பேசுறாம் அடா துண்டா, வீர வல்லமை
அவங்க வந்து மீட்டு
ஓஹோ, பாலில் அதிக வீரன் பதினோன கோடி சேனை. நானே பாலில் அதிக வீரன் பதினோன கோடி சேனை. என் வார்த்தையை கேளுப்பா. நீ இப்படி சொல்வது தப்பிதம் அல்லவா? நீ இப்படி சொல்வது தப்பிதம் அல்லவா? அவனை வெல்லவும் உனக்கு வரவுகள் உண்டோ?
ஏண்டா வீர வல்லமை பேசிக்கொண்டு ஒரே ஒரு ரதம் இருந்தா கொடுங்க போதும், அத சும்மா தட்டுறதுக்கு இருந்தா போதுமா?
ஆமா, எதிரிகளை ஜெயித்து ஆவு மந்தைகளை எல்லாம் திருப்பி வருவேன்.
இவ்வளவு ஏண்டா டேய், இவ்வளவு வல்லமை பேசுறியே, அங்க எதிரி என்று சொல்லக்கூடிய அந்த துரியோதனன் எப்பேற்பட்டவன்? பதினோரு அக்ரோனி சேனைக்கு சொந்தக்காரன், பாரில் அதிக வீரன், அவனை விட மற்றவர் யாரும் இல்லை என்று உலகோர் பேசுவார். அப்பேற்பட்ட ஐம்பத்தாறு தேசத்திற்கும் அதிபதி இடத்துல நீ போய் சண்டை செஞ்சு ஜெயம் பெறுவதா?
தாயி, பேச்சு வார்த்தையை கொட்டு அழைப்பதனால் பயனில்லை, பயனற்ற செயலாகும்.
என் வார்த்தை கேளடா.
என் வீரத்தை செயலில் காட்டுகிறேன் பா.
அப்படியா?
அதனால சாரதி வேண்டும்.
அம்மா, அவர் சொல்ற மாதிரி சாரதி மட்டும் எது மாதிரி சாரதி வேணும்னு கேளுமா.
ஏண்டா கண்ணு, சாரதி இருந்தா உண்மையாகவே.
சாரதி மட்டும் இருந்தால் போதும், சமர் செய்து வெற்றி பெற்று ஆவு மந்தைகளை திருப்பி வந்து விடுவேன்.
அப்படியா?
ம்,
இருந்தாலும் மனசு கஷ்டமா தான் இருக்குது. உனக்கு எது போல் சாரதிகள் வேண்டும்?
இல்லப்பா.
எந்த மாதிரி சாரதி வேணும்னு சொல்லு, அது மாதிரி நாங்க தயார் பண்ணி தரோம்.
அப்படியா?
ஆமாடா கண்ணு.
எது போல சாரதிகள் சாரதிகள்
திரிபுரத்தை எரிக்கும் போது ஈசே அங்கே சாரதியார் பிரம்மதேவன் அமர்ந்தார்.
அது போல் எனக்கு
அதுபோல சாரதியா அமைந்தான்.
ஓஹோ,
நான் அவைகளை திருப்பிடுவேன் தாயே.
அப்படியா?
அக்கா
ஓய்
என்னடா
தாயே, நான் பாடசாலையில படிக்கிற போது
ம்
படிக்கும் பொழுது
நான் கண்ணில பார்த்ததில்லை, பார்த்ததில்லை, எனக்கு ஒன்றும் தெரியாது.
ஓ, நீ பார்த்ததெல்லாம் இல்ல. சரி சரி.
ஆனால் குருகுலத்திலே பாடசாலையிலே குருநாதர் சொல்லி இருக்கிறார்,
ஆ ஆ ஓ,
என்னவென்று
எப்படி எப்படி
எப்படி?
திரிபுரத்தை நெற்றி கண்ணால் ஈசன் எரிக்கின்ற போது சாரதியாக வந்தவர் நான்முகம் படைத்த பிரம்மதேவர்.
ஆ ஆ ஆ ஓ, அந்த
அந்த பிரம்மதேவரை போல எனக்கு சாரதி இருந்தால் போதும்.
ஏண்டா டேய்,
கண்ணே முடியாது முடியாது கண்ணே, அது போல
சாரதிகள்
நாங்க அமைத்து தர முடியாது, முடியாதாடா முடியாது.
முடியாது. தாடி
கண்ணே அது போல சாரதிகள் அமைத்து தர முடியாது. உத்திரா, அன்று திரிபுரத்தை எரித்ததெல்லாம் அந்த காலம், எத்தனையோ யுகங்களுக்கு முன்பதாக நடந்தது.
ஆமா,
அது போல சாரதி கேட்கிறியே ஏண்டா?
மூணு யுகத்துக்கு முன்னாடி நடந்தது கண்ணு.
அது இல்லாம அரண்மனையில எந்த ஒரு ஆடவரும் இல்ல.
மூணு யுகத்துக்கு முன்னாடி நடந்தது போய் சொன்னா அது மாதிரி பிரம்மா எங்க, அந்த சிவபெருமா எங்க? கண்ணே
நாம எங்க
நாம எங்க?
மொந்தையே பண்ண தெரியாதவங்க உனக்கு மொடா பண்ணி தரேன் கொடுங்க அட்வான்ஸ்ன்னு சொல்லி வாங்கினா அந்த மாதிரி இருக்குது நீ கேக்குறது.
செய்யவில்லை என்றாலும் செய்யக்கூடிய நம்பிக்கையோடு சொல்கிறேன்.
இது மாதிரி ஆகாது.
ஓஹோ, ஏய்
அது மூணு தச்சையில ஏதாவது பக்கமா ஏதாவது நடந்துக்குதான்னு பாரு.
இப்ப பக்கமா
பக்கமா ஏதாவது பாரு.
என்னடா மேல பாத்துட்டு இருக்கிற?
பக்கமா ஏதாவது நடந்துச்சா என்னது
வந்துருச்சு, நினைவுக்கு வந்து விட்டது.
என்னது? என்னப்பா?
எப்படி
என்ன தெரியுமா? கண்டவனத்தை எரிக்கும் போது தாயே தாயே
கண்ணே? அப்படி
அந்த காளையந்த அர்ஜுனருக்கு தாயே,
ஓஹோ,
காளையந்த அர்ஜுனருக்கு தாயே, அந்த கண்ணனை சாரதியா வந்தார்.
அப்படியா? கண்ணன் மாதிரி
உண்மைதான்.
எப்படிப்பா?
எப்படி?
காண்டாவனத்தை காண்டீபன் காண்டீபன் எரிக்கின்ற போது சாரதியா வந்தாரே கண்ணன்,
ஆமா
கண்ணன்.
ஆமா.
அந்த கண்ணனை போல இப்ப பக்கமா இந்த யுகத்திலே நடந்தது.
ஓஹோ,
ஆஹா,
அந்த கண்ணனை போல சாரதி எனக்கு அமைத்து கொடுத்தால் நான் ஆவு மந்தைகளை
ஏகன்னு நீ வேற
ஏண்டி சைலேந்திரி,
திருப்பி வந்து விடுவேன்.
வெட்டுற கிணறு வேற வீட்டுக்கு உதவுமா? வீடு பத்திக்கிட்டு எரியுது, கிணத்தை வெட்டி என்னைக்கு தண்ணி கொண்டு போய் அமைக்கிறது. அந்த மாதிரி ஏ கண்ணு, அந்த அர்ஜுனன் எங்க, அந்த கண்ணன் மும்மூர்த்தியில் ஒருவர் அவர் எங்க? அப்படித்தானம்மா?
நீ எங்கடா?
நீ எங்க போய் அர்ஜுனன்?
தாயே, நீங்கள் என்ன செய்வே ஏது செய்வே எனக்கு தெரியாது.
தெரியாது.
எனக்கு சாரதியும் சாரதி ஓட்டுவதற்கு ஆள் வேண்டும்.
அம்மா ஆள் இருக்குதும்மா, அவங்கள முதல்ல போய் சாப்பிட சொல்லு, நான் யாருன்னு சொல்றேன்.
சைலேந்திரி இருக்குதா மகனே உத்திரா?
அப்படியா?
அந்த புறமாக சென்று உணவு அருந்துவீர்களாக.
நீங்க சாப்பிடுங்க, வவுத்துக்கு சாப்பிடுங்க, நாங்க தயார் பண்ணி வைக்கிறோம்.
சாரதிக்கு ஆள் தயார் பண்றோம்.
ஆகட்டும்,
ஆள் இருக்கு.
ஆகட்டும்.
பாருங்கள் தங்கை.
போங்க உள்ள பாரு.
சைலேந்திரி, இதோ அரண்மனையில் ஆடவர்கள் யாருமே இல்ல, பெண்கள் நாம் தான் இருக்கிறோம்.
ஆமா
அப்படி இருக்கும் பொழுது சாரதி செலுத்துவதற்கு ஆள் இருக்கிறதான்னு சொல்றியே, யாரம்மா?
ஆமா அம்மா, அந்த அர்ஜுனனுக்கு காண்டிவனுக்கு கண்ணன் சாரதி அமர்ந்தார்ல, கண்ணன் இல்லாத வேலையில அந்த அர்ஜுனனுக்கு சும்மா ஒரு காலம் முன்ன பின்ன சாரதி ஓட்டுனது நம்ம பேடியம்மா இருக்குல்ல, ஆஹ் அந்த பேடியம்மா அந்த அர்ஜுனனுக்கு ஒரு கால் முன்ன பின்ன அப்படி சாரதி ஓட்டுனதை பாத்துருக்கிறோமா?
ஆமா, வேலையில பிரகநிலை. ஏமா, அந்த பேடி ரதம் ஓட்டி இதை பார்த்திருக்கிறேன்னு சொல்றியே, உனக்கு எப்படிம்மா தெரியும்?
பார்த்துருக்கிறேன் பாத்துக்கிறேன், கண்ணால பாத்துக்கிறேம்மா,
ஓ, நீயும் பாண்டவர்களிடத்தில் வேலை செய்தவள் தானே?
பாத்துருக்கிறேன். ஆமா, அதனால இவர் என்ன சொல்றாரு, ரதத்தை விட்டு விழாத இருந்தா அதே போதுன்னு தானே சொல்றாரு.
ஓ, அதனால உனக்கு தெரியும். ம்
அதனால அந்த அம்மா ஏதோ ஒரு அரைகுறையா சாரதி ஓட்டுவாங்க. அதனால
கண்ணே உத்திரை,
அம்மா,
இதோ உனக்கு பாடசாலையில் நாட்டியம் சொல்லி கொடுக்கிறாரே, அதாவது உன் குருவாகிய பிரகநிலை பேடி, அவள் சாரதி ஓட்டுவாள் என்று இந்த சைலேந்திரி சொல்றா.
ஆ உண்மைதான் உண்மைதான் அம்மா. அவர் சாரதி ஓட்டுவார் என்று எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு நடினம் சொல்லி தரும் பொழுது அவர் நடினங்கள் எப்படி இருக்குது தெரியுமா?
எப்படி இருக்கும்?
அதாவது ஒரு சாரதியை செலுத்தும் பொழுது நானே பிடிப்பது போலவும், அவரை நான் செலுத்தி அந்த ரதத்தை செலுத்து செலுத்துவது போலவும், ஆமா அப்படி வீசுவது போலவும் அவர் நடினங்கள் அனைத்துமே சாரதி ஓட்டுவது போலவே இருக்கும்.
சவுக்கு வீசுற மாதிரியும் சாயலு, ஓ நடின ஆடக்கூடிய சாயல் அப்படி இருக்குது
சாயல்
ஆமா,
அப்படின்னா
குதிரையின் லகான் குதிரையின் லகான் பிடித்து ரதம் ஓட்டுவது போலவும் சாட்டையால் குதிரைகளை அடிப்பது போலவும் நளினம் செய்கிறாரா?
அவர் ஒரு மெல்லினமாக ஆடுகிறார் அவர். ஆமா ஆமாம் அம்மா.
அப்படின்னா ஓட்டுவாங்க.
ஆகட்டும் சைலேந்திரி, அது சீக்கிரமாக நாட்டியசாலை சென்று
நான் போய் ஏதாவது சொல்லி கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஆ.
உடனடியாக அந்த பேடியாகிய பிரகநிலையை அழைத்து வருவாயாக.
ஆகட்டும்.
ஆகட்டும்.
வாங்க போங்க. பணிப்பெண்ணாகப்பட்டவள் போய்கொண்டிருக்கும் பொழுது அதே சமயத்தில் பிரகநிலை என்று சொல்லக்கூடிய பேடி அம்மாள் சபைக்கு தர்பார் மன்னர் சொன்னார்.